Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதை 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலையும் பொடுசாக கட் பண்ணி அது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கறி மசால் தூள் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு கூட குறை வேணுனாலும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு 2 முட்டையும் நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா சளி இருக்கிற டைமில் இந்த மாதிரி நல்லா காரசாரமாக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சளியெல்லாம் நல்லா ஓடியே போயிடும். நல்லாவும் இருக்குங்க. நல்லா காரசாரமாக பச்சை மிளகா மிளகு போட்டு சேர்த்துறப்போ ரொம்பவும் நல்லாயிருக்கும். சளிக்கும் ரொம்ப நல்லதுங்க. இப்போ முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். எல்லா பக்கமும் உப்பு காரம் வர மாதிரி நல்லா இப்படி எடுத்து விட்டு கலந்து விட்டுடலாங்க. இப்படி செஞ்சு ஒரு டைம் நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. ரொம்பவும் நல்லாவே இருக்கும். இப்படி நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையும் கலந்து எடுத்துட்டோங்க. இப்போ தோசைக்கல்லை ஊற்றி எடுத்துக்கலாம். தோசைக்கல்லில் ஊற்றிட்டு நல்லா தோசை மாதிரி எல்லா பக்கமும் வர மாதிரி எடுத்து விட்டுருங்க. இப்போ அது மேலே மிளகுத்தூள் இருக்கு இல்லைங்களா, தேவையான அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் கரெக்டாக ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு அதுக்கு வேணும் கூட குறைய வேணும்னா பார்த்து சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் விட்டுட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா தோசை மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் வேகட்டும். ஒரு சிலர் வந்து அப்படியே கூட சாப்பிடுவாங்க, அப்படியே நல்லா தான் இருக்கும். நம்ம ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சளி இருக்கிற டைமில் நல்லா காரசாரமாக சூப்பராக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவும் நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. Thank you.